அவளை முடிய புடிச்சு இழுத்துட்டு வாங்க, வெளியில வாடி முதல்ல. வீடு புகுந்து பெத்த மகளை இழுத்து சென்ற தாய் வீட்டார். காதல் திருமணம் செய்து கொண்ட மகளை முடியை பிடித்து இழுத்து செல்லக்கூடிய அதிர்ச்சி காட்சி. தடுக்க வந்தவர்கள் மீது மிளகாய் பொடியை பூசியதால் பரபரப்பு. ஹார்ட் பீட்டை எகிர வைத்த திக் திக் சிசிடிவி காட்சிகள். தெலுங்கானா மாநிலம் மல்காஜ்கிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரவீன் அப்படின்றவரு கடந்த 4 மாதங்களுக்கு முன்னாடி ஸ்வேதா அப்படின்ற ஒரு இளம் பெண்ணை காதல் திருமணம் செய்ததா சொல்லப்படுது. மணமகள் வீட்டுல இந்த காதலை எதிர்த்ததுனால இவங்க ரெண்டு பேரும் வீட்டை எதிர்த்து திருமணம் செய்து கொண்டிருக்காங்க. இந்த நிலையில தான் மணமகளான ஸ்வேதா வீட்டில இருந்து வந்த உறவினர்கள் ஒரு காருல வந்து பிரவீனோட வீட்டை தாக்கி அங்க இருக்கக்கூடிய தன்னோட மகளான ஸ்வேதாவை முடிய புடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு வந்து கார்ல கடத்திருக்காங்க. தடுக்க போன பிரவீனோட குடும்ப உறுப்பினர்கள் மீது அவங்க மிளகாய் பொடியை அள்ளி தூவி இருக்காங்க. பிரவீனோட தந்தை இது குறித்து அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில புகார் கொடுத்ததன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து இப்ப தீவிரமான விசாரணை நடத்திட்டு வராங்க. இந்த நிலையில தான் இது குறித்தான அதிர்ச்சிகரமான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அனைவரையுமே பதற வச்சிருக்குது.